Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி நெகமம் ஏரியாவில் பல்லடம் பொள்ளாச்சி ரோடுங்க. நெகமம் ஏரியாவில் ஒரு 6 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு 4 ஏக்கர் தென்னந்தோப்புங்க, ஒரு 2 ஏக்கர் எம்டி லேண்டுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, போர் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. செக் டேம் ஒட்டி இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டி, வாஸ்துப்படி இருக்குதுங்க. வடகிழக்கு பகுதியில் கிணறு, உங்களுக்கு போர் எல்லா வசதியும் இருக்குதுங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எம்டி லேண்டில் பீட்ரூட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. எல்லாமே உங்களுக்கு நாட்டு மரம் தானுங்க. ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்கிறாங்க. இது கிணறுங்க. 60 அடி கிணறுங்க. தண்ணி ஃபுல்லாக இருக்குதுங்க. விவசாய பூமியும் தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அருமையான இடங்க. ஊர் பக்கமாக வந்துடுதுங்க. எம்டி லேண்டில் வந்து பீட்ரூட் போட்டிருக்கிறாங்க. சுற்றியும் பாருங்க ஏரியா, அருமையான ஏரியாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 65 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.